One, two, three, four.
கலப்படத்திலேயே ஆரோக்கியமான கலப்படம் எது தெரியுங்களா? இந்த மிளகையும் பப்பாளி விதைகளையும் கலக்கிறது தான். இது ஆரோக்கியமானதா? வாங்க பார்க்கலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். அப்புறம் ஆஹ் நாளுக்கு நாள் நீங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா கையோட ஒரு லைக்ஸ் போட்டீங்கன்னா தான் எனக்கு யூடியூப் தரப்புல இருந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பதான் நம்ம வீடியோ வந்து சஜஷன் வீடியோல வந்து அவங்க புஷ்அப் பண்ணுவாங்க. ஸோ இனிமே வீடியோஸ் பாக்குறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே சமயத்துல நம்ம வீடியோஸ்க்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துருங்க. சரி, இன்னைக்கு நம்ம என்ன ஒரு விஷயம் பார்க்க போறோம்னா, ஒரு நல்ல கலப்படத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்னடா கலப்படத்தை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்னு ஒரு பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதுதாங்க இன்னைக்கு. ஆமாங்க, இந்த பப்பாளி விதைகள் இருக்கு இல்லையா, அதனுடைய மருத்துவ பயனும் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அதனுடைய பயன்பாடு தெரியாதனால அந்த விதைகளை வந்து தூக்கி போட்டுறாங்க. ஆனா இனிமே நீங்க அதை தூக்கி போட்டுறாதீங்க. ஏன்னா மிளகை விட அதிக விலை உயர்ந்ததுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா நீங்க நம்பிதான் ஆகணும். ஏன்னா ஒரு கிலோ மிளகு எட்நூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபாய்னாக்கா இது அப்படியே நாலு மடங்கு இது. ஆஹ் இந்த விதையினுடைய பயன்கள் பாத்தீங்கன்னாக்கா, கேன்சர் நோய் வராம தடுக்கிறது, இந்த மாதவிடாய் நேரத்துல வந்துட்டு வலி வரும் இல்லையா, அதை தடுக்குது. வெயிட் லாஸுக்கு முக்கியமான ஒரு பொருளுங்க இது. நம்ப மாட்டீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த விதைகளை நீங்க பழத்தை சாப்பிட சாப்பிட்டுட்டு நம்ம விதைகளை தூக்கி போறோம் இல்லையா, இனிமே தூக்கி போடாதீங்க. அந்த விதைகளை சேகரிச்சு தண்ணியில அலசிட்டு ஒரு ட்ரேல காய வச்சீங்கன்னா, நிழல்ல காய வச்சாலே ஒரு மூணு நாள்ல காஞ்சிரும். அந்த விதைகளை எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி ஆஹ் நீங்க ஏதாவது சாலட்ல சாப்பிடலாம், இல்ல வந்துட்டு ஏதாவது சூப்ல போட்டு, நம்ம pepper போட்டு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க சூப்ல போட்டு சாப்பிடலாம். அதை விட பெஸ்ட் உங்களுக்கு weightloss ஆகணும்னாக்கா அதை தினம் நீங்க ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நீங்க ஒரு கிளாஸ் மோர்ல நல்லா கலந்து கட கட கடன்னு குடிச்சிருங்க. ஸோ ரெகுலரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியா படிப்படியா உங்க weightloss வந்து ஆரோக்கியமான ஒரு வெயிட் லாஸா இருக்கும். ஏன்னா சடனா ஒரு நாள் ஒரு மாசத்துல அஞ்சு கிலோ பத்து கிலோ weightloss பண்றவங்களை நீங்க பாத்திருக்கீங்களா? அப்படியே கிழவி மாதிரி இருப்பாங்க. இருபது வயசு பசங்க கூட பாத்தீங்கன்னா நாற்பது வயசு பொம்பளை மாதிரி இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி நீங்க weightloss பண்ணும்போது ஹெல்த்தியான ஒரு weightloss, அதாவது சிறுக சிறுக போறதுன்றது வந்து திடீர்னு பாக்குறவங்களுக்கு நீங்க உங்களுக்கு இளைச்சா மாதிரி தெரியாது. அதே மாதிரி உங்க ஸ்கின்னும் பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் குடல் புழுக்களை அழிக்கிறதுல ஒன்னா நம்பருங்க இந்த பப்பாளி விதை. ஆஹ் கெட்ட பாக்டீரியாவெல்லாம் வெளியில தள்ளிடும். அதே மாதிரி இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் அருமருந்து இது. ஏன்னா இதுல வந்து டேஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி மிளகுக்கு இருக்கிற மாதிரி ஒரு சிறு ஆஹ் காரமும் இருக்கும், அதே சமயத்துல சின்னதா ஒரு கசப்பு தன்மையும் இருக்கும். ஆஹ் நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா ஆஹ் வீட்டுல நம்ம இந்த பப்பாளி விதைகளை வந்து நீங்க அலசி காய வச்சுட்டு ஈக்குவல் ரேஷியோல மிளகையும் பப்பாளி விதைகளையும் நீங்க அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நீங்க உங்களுடைய சமையல்ல வந்து நீங்க இது ஆட் பண்ணீங்கன்னாக்கா அன்றாடம் நமக்கு வந்து இது உள்ளுக்குள்ள போகும்போது நம்ம அதாவது பிரச்சனை வந்து நம்ம நிறைய மருந்து சாப்பிட்றத விட தினம் சிறுக சிறுக சேர்க்கும் போது அன்னன்னைக்கு உள்ள கழிவுகளை அன்னன்னைக்கு நம்ம வெளியில அனுப்பிடுறோம் இல்லையா? மூணு மாசம் ஆறு மாசம் நம்ம வந்து வயிற்றை சுத்தம் பண்றதை விட அன்னன்னைக்கு கழிவு அன்னன்னைக்கு போயிடுச்சுனாக்கா கிளீனா இருக்கும்ல, அதேதான். அந் அதனால இதுல இன்னும் எவ்வளவு நன்மைகள் இருக்குன்றத நீங்க சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பிள்ளைங்களுக்கு நீங்க வந்து கொடுக்கும்போது அவங்க அந்த விதையா கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி நீங்க பவுடர் பண்ணி வச்சுட்டு ஆம்லேட்ல போடலாம், ஆஃப் பாயில போடலாம், ஆஹ் முட்டை வறுக்கிறோம் இல்லையா, அந்த சமயத்துல இதை தூவி விடலாம். ஏதாவது ஒரு வகையில நம்ம நான்வெஜ்லயோ இல்ல ஒரு சுக்கா நம்ம இப்ப உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்றோம், அதுல சும்மா ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணும் பெருசா வித்தியாசம் தெரியாது. மிளகு பவுடர் சேர்த்த மாதிரி தான் அதுல தெரியும். ஸோ தாராளமாக நீங்க இதை பயன்படுத்தலாம். இனிமே ஒரு விதையை கூட நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா. தயவு செஞ்சு நீங்க இதை வந்து ஆஹ் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வைங்க. ஜூஸ் போடுற கடைகள்ல போய் அவங்க அன்றாடம் போடுறாங்க இல்லையா, நீங்க அவங்க கிட்ட சொல்லி வச்சிருந்து கூட ஒரு கிண்ணம் கொடுத்தீங்கனாலே இல்ல ஒரு கவர் கொடுத்தீங்கன்னா கூட, ஆனா கோச்சிக்காதீங்க, நான் உங்களுக்கு ஒரு பத்து இருபது கையில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட எனக்கு நீங்க அந்த சீட்ஸை வந்து நீங்க அங்க வேலை செய்யற பசங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க அழகா எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்து கூட நீங்க இதை செய்யலாம். என்னங்க, நான் நம்ம ஹெல்த்துக்காக செய்யறது, இதுல என்ன வெக்கம் இருக்கு? கீழே வேணா குப்பைக்கு போற ஒரு பொருளை வந்து நம்ம நமக்காக போய் சொல்லி வச்சு வாங்குறோம், அவ்வளவுதானே. இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். நீங்க பாருங்க, நம்ம அதை எப்படி நம்ம வந்து தயாரிக்கிறோம் அப்படின்றத நீங்க பாருங்க. டயபெட்டிக்கு சிறந்த மருந்துங்க இது.
இந்த பப்பாளி பழம் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் தான், பழமுதிரில் வாங்கிட்டு வந்தாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ சீட்ஸு. விதை இல்லாத பழங்களை தயவு செஞ்சு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இது பாருங்கள், விதைகளும் நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. எல்லாமே முழுசு முழுசாக ஒரே கலரில் இருக்குது. ஸோ இந்த விதைகளை வந்து நான் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை அப்படியே எடுத்து அலசி காய வச்சு நான் வந்து என்னோடய மிளகுல வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இதை இதனுடைய ப மருத்துவ பயன்கள்லாம் நீங்கள் நெட்டில் செக் பண்ணி பாருங்களேன். இது ஒன்றுமே இல்லை, நீங்கள் சும்மா அப்படி தண்ணியில் கலந்து கூட நீங்கள் அப்படியே குடிக்கலாம். நான் இப்போ அப்படி தான் குடிக்க போகிறேன். நான் எந்த டேஸ்ட்டும் எதுவுமே தெரியாது. நம்ம வெந்தயம் வாயில் ஊற வச்சு அப்படி முழுங்குவோம் இல்லையா, அது மாதிரி தான் இது. பாருங்கள், எந்த வித டேஸ்ட்டும் இல்லை. கட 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 கடன்னு குடிச்சிடலாம் இதை. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை அழகாக வெளியில் கொண்டு வந்துருங்க. மிச்சம் இருக்க விதைகளை வந்து நான் தண்ணி ஊற்றி ஒரு அலசு அலசிட்டு அப்படியே நிழலில் தான் காய வைக்க போகிறேன். இதுக்கு ரொம்ப வெயில் வேணுங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் ஒரு பேப்பரில் போட்டு வச்சிட்டிங்கனாலே ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அந்த நிழலே காஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பேப்பரில் போட்டு நீங்கள், நான் பால்கனியில் தான் வச்சேன் நான். பாருங்கள், மூணு நாள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கறதுக்கு மிளகு விதை மாதிரியே இல்லை.
வெயிட் கம்மியாகும். இப்போ நம்ம இதை இப்போ நம்ம வாங்கக்கூடிய மிளகுல வந்து போலி எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரிஜினல் மிளகு, இது வந்து நம்மளுடைய பப்பாளி விதைகள். இதுதான் வந்து கலப்படம் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஆரோக்கியமான ஒரு கலப்படம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மிளகு வந்து தண்ணியில் போட்டதும் உள்ளே போயிடும், அது வெயிட்டு. இப்போ பாருங்கள், நான் ஒரு மிளகு போடுறேன், தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு தண்ணியில் அடியில் இருக்கிறது? அதே இந்த பப்பாளி விதையை போடும்போது மேலே மிதங்கும். நீங்கள் வாங்கியிருக்கிற மிளகு வந்து ஆரோக்கியமானதாக, அதாவது வந்து அதை ஃபுல் மிளகா இல்லை கலப்படமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் தண்ணியில் போட்டிங்கனாலே அந்த பப்பாளி விதைகள்லாம் மேலே மிதங்கும். ஆனால் அது நல்லது தான். நீங்கள் அதை அப்படியே எடுத்து காய வச்சு நீங்கள் எப்பவும் போல் ரசம் குழம்பு எல்லாத்துக்குமே நீங்கள் இதை பயன்படுத்தலாம், தவறே இல்லை. நான் வந்துட்டு ஈக்குவல் ரேஷியோவில் இந்த மிளகையும் பப்பாளி விதையும் வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். நான் எங்கள் வீட்டில் ஆஃப் பாயில் ஆம்லெட் கறி வறுக்கிறதுல கூட நான் வந்து மிளகு நம்ம எதுலெல்லாம் சேர்ப்போமோ அதுக்கு இந்த பவுடரையே நான் ஆட் பண்ணிப்பேன். நான் பாருங்கள், எந்த வித்தியாசமும் தெரியாது, டேஸ்ட்லேயும் வித்தியாசம் தெரியாது. இப்போ ஒரு ஆஃப் பாயில் போடுறேன். அதில் தூவும்போது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். டேஸ்ட்லேயும் வித்தியாசம் தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆரோக்கியமான ஒரு விதைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி விதை தான்.
என்னங்க பாத்தீங்களா? கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும். முக்கியமா டீனேஜர்ஸ்க்கு, ஆஹ் கிட்டத்தட்ட மெனப்போஸ் எல்லாம் நெருங்கிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு எல்லாம் இது ஒரு முக்கியமான அருமருந்துங்க இது. அதனால இத இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணலைன்னா கூட இந்த மெசேஜையாவது நீங்க ஷேர் பண்ணுங்க, யாருக்காவது இது பிரயோஜனப்படும். உங்க நண்பர்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குன்றதை நீங்க உங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறீங்க. எவ்வளவு விஷயங்கள், இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஷேர் பண்ணுங்க. சரி, எப்பவும் போல likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமா நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்க எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கு என்னுடைய நன்றி.